ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கும் அடுத்த வீல கெடுக்கிறதுக்கும் இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவையும் குளத்தேடி எல்லா நாடி வந்துட்டா பேர் போல வாய் திருவினாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பலிக்காதப்பா. கல்யாண காரியா அடியா ஓட்டி மக என் எல்லையில வந்து கல்யாண காரியா ஆக மாட்டேங்குது, தவுந்து நிக்குதுன்னு சொல்லி எங்கிட்ட உத்தரவு கேட்க வந்தியா? உண்டா இல்லையா? நல்ல அமைப்பு அமைச்சு தரேன்னு சொன்னேன். இப்ப அமைப்பு 3 வந்திருக்குதப்பா. அந்த 3ல எது நல்லபடியா நடக்கு நடக்காதுன்னு வந்து நீ கேட்டுட்டு நிக்கிறியப்பா. அதுல ராதாகிருஷ்ணன் ஒருத்தன் வந்துக்கிறான். காரியம் தவுந்து வந்து நின்னுச்சப்பா. நல்லா உடைக்கணும் கேட்டுக்கோ, நல்லா உடைக்கிற பதறாத, புரிஞ்சுதா? கல்யாணம் நடக்க மாட்டேங்குதுன்னு வந்து பொன்னாளுக்கு எங்கிட்ட உத்தரவு கேட்டு வந்து நின்னேன். உனக்கு நல்லபடியா வைகாசி மாசத்துல உனக்கு உத்தரவு போட்டு தர்றேன்னு சொன்னேன். இப்ப வராத காரியம் 3 காரியம் வந்திருக்குது, 3 ஜாதகம் வந்திருக்குது. அந்த 3 ஜாதகத்துல எதை பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியாத முழிச்சுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அதுல ஒரு ஜாதகம் என்ன ஓட்டி மக நாகபாம்பு பேர் கொண்டவன். என்ன ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பன் நான் இருக்கிறனாயா எல்லாரும் பங்கம் இல்லாம காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். துணிஞ்சு நடத்து, அதுல அப்படி இதுல அப்படி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு நிப்பாங்க ஐயா. எந்த விதத்திலும் கவலைப்பட வேண்டாம். இந்த கருப்பை கூட வந்து நிக்கிற முடிச்சு தர்றேன். தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பிடிக்க நிக்க பட்டியில வந்து நிக்கிறியா? உன்ற இல்லத்துக்குள்ள அத்தனையுமே இன்னைக்கு செய்வன கட்டில போட்டு முடங்கி நிக்கிறது தாயி. பட்டி அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நின்னு இன்னைக்கு மூத்த கண்ணுக்கு உத்தரவு கேட்டு வந்து அதை நல்லது பண்ணி கொடுத்து நீங்க இலகின்னு இன்னைக்கு ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா போய் நிக்குதாயா. இது மந்திரம் மாயங்கிறது வேற. அது போக ஒரு சிரசுல ஒண்ணு அண்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி நிக்க அடியான விளையாட்டு வேடிக்கை காமிக்குதாயா. அடியானுக்கு நல்லது பண்ணி பேர் வாங்கி கொடுத்துருந்தாயா. நீ இருக்கிற இல்லிடமாகாது இல்லிடத்தை மாத்து தாயி. ஊடு மாறலாமா? இல்லத்துக்குள்ள சில சிக்கலுக்கு விட கேட்டு வந்து நிக்கிறியாயா. அது அதே படி வெளியே சொல்ல வேண்டாம்.
ஆ சரி.
மனசுல நினைச்சிட்டு இருக்கிறபடியே அதை நடத்தலாமா வேண்டாமான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா.
உன்ற கூடவே வந்துடுறேன். தகிரிமா போ, காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா. ஆ சரிங்க.
மனையை மாத்து.
சரிங்க.
தாயி இல்ல மத்தடி இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்குதாயா? இன்னைக்கு மாடர் பக்கமும் கண்டர் பக்கமா தெசமாடுற சூழ்நிலை நிக்குதாயா? எல்லாம் இல்லத்துக்குள்ளார பெத்த கண்ணும் சரி நீயும் சரி இன்னைக்கு அலங்கோலமா நிக்கிறியாயா? இல்லத்துக்குள்ளார பொண்ணானால சில சிக்கல் நிக்குதுன்னு சொல்றது புரியுதா புரியலையா? அந்த சிக்கலை முடிவு பண்ணி எனக்கு வாழ வச்சு கொடு என் பட்டி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? எல்லாம் சொல் பேச்சுல பொண்ணா பட்டி முடக்குதாயா? கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீல தாயி. அது யாரை களை எடுக்கணும் யாரை கிட்ட நிறுத்தணுங்கிறது எனக்கு தெரியும். பயப்பட வேண்டாம். உன்ற பட்டி வாழ வச்சு இதே பட்டியில ஆளாமம் தலைவர் மாதிரி தலை வச்சு என்ன உனக்கு பொங்க வச்சு தரனாயா தகுதி மண்ணிலே புரிஞ்சுதா? உன்ற மருமக கிட்ட கொஞ்சம் திருத்தனம் இருக்குதாயா? புரிஞ்சுதா? அந்த திருத்தனம் என்னங்கிறத நம்ம பட்டியில கொஞ்சம் விலை காமிக்கிறதாயி. திருத்தம்னா தப்பா நினைச்சுக்காத, புரிஞ்சுதா? கேப்பார் பேச்சுல இன்னைக்கு அலங்கோலமா நிக்குது. இதை மீட்டு உன்ற பட்டி வாழ வச்சு இதே நிலையில் நிறுத்தி காமிக்கிறனாயா வாழ வச்சு கொடுத்துறேன். இது சத்தியமா ஐயா. கடன் சிக்கல்ல நிக்கிறப்பா, கடன் சிக்கலை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. கடன் சிக்கலுக்கு உண்டான வருமானத்தை கொடுக்கறனப்பா. தொழிலு அடியா நீயும் 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை இன்னைக்கு வீணாகி நிக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சிட்டு வந்து நிக்கிறியா? அடியா இந்த தொழில் இருக்கவே நீச்ச தொழிலுக்கு உத்தரவு கொடுக்கறனப்பா. நீ ஒண்ணு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறியப்பா. அந்த தொழிலை செயல் வியாபார தொழில் இல்லையா? இதை நடத்தலாமா வேண்டாமான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. மீன் தொழில் நடத்து போகிறப்பா.
டக்கு டக்குன்னு காய் சொல்லுவாங்க சாயி.
தாயி காரியம் கை கூடாம பட்டியல வந்து நின்று இருக்கிறியாயா? இல்லத்துக்குள்ளார நல்ல காரியம் இன்னைக்கு உத்தரவாகாம பட்டி அத்தனை முடங்கி நிக்கிறதாயி. இதை நல்லபடியா வாழ வச்சு என் பட்டி உத்து போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உத்து போட்டுல அவ அதை சொல்ற இதை சொல்றான்னு சொல்லி ஒண்ணு பயந்துட்டு நிக்க வேண்டாமாயா? திசையை காமிக்க திசையில போய் முடிச்சு காரியத்தை நல்லபடியா மீட்டு கொடுத்துறேன். அது போக இல்லத்துக்குள்ள ஒரு படம் வந்து 9 படம் தென்னமாய் நிக்குதாயா? வருமானம் பத்த மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ள பல விதத்துல வெளியே சொல்ல முடியாது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். இதையெல்லாம் அடக்கி ஆண்டு அரசாண்டு போடணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா தாயி? முடக்கத்தை நீக்கி போடலாம், கலங்க வேண்டாம். ஆலாமரம் தலை நம்ம தலை வச்சு உன்னை பட்டி பால் போல பெருக்கி பாலார் ஜெபத்தை கொடுத்து கட்டுவத்துல முகவத்திலே வச்சு காமிக்கிறதாயா? முடிச்சு கொடுத்தா போதுமா? ஐயா, எந்த பக்கம் போனாலும் காரியம் அத்தனை தவணையா நிக்குதாயா? இல்லத்துக்குள்ளார உனக்கு உத்தியோகம் அமைய மாட்டேங்குது. அது போக இல்ல இல்லத்துக்குள்ளார என்னென்னமோ நடக்குதுன்னு சொல்லி பயந்துட்டு வந்து நிக்கிறியா? அடியா செய்வனை கட்டு போட்டு முடங்கி நிக்குதாயா? அடியா செய்வனை கட்டு போட்டு நிக்குதாயா? புரிஞ்சுதா புரியலையா? டேய் அட கரைய கரைய உருவம் வந்து பட்டி அத்தனை சுத்தி இன்னைக்கு மேல ஏறி நின்று விளைச்சு இன்னைக்கு பட்டி அத்தனை முடக்கி நிக்குது. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்கப்பா, உண்மைதாங்கப்பா, உண்மைதாங்கப்பா.
நீயும் எத்தனையோ பணத்தை சொல்லி மருந்து அடிக்கிற மாயம் அடிக்கிறேன்னு சொல்லி ஏகப்பட்ட பணத்தை விட்டு அடிச்சிட்டியப்பா.
ஆமாங்கப்பா, உண்மைதாங்க.
உண்டா இல்லையா? இதை நல்லது பண்ணி கொடுத்து எனக்கு வாழ வச்சு என் பட்டியை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்கப்பா,
அடியா எல்லை அத்தனை சுத்தி நிக்குதப்பா, அதை நல்லபடியா பேர் வாங்கி கொடுத்தாரு. இது சத்தியவாக்கு முடிக்குட்டலாம் போதுமா? அது போக உனக்கும் ஒண்ணு தொழில் அமைச்சு செல்வாக்கு அமைச்சு பேர் வாங்கி தந்துறனப்பா. இது சத்தியவாக்கு. ஓ வரமா வாரம்ன்ற எல்லையில வந்து நிப்பனாயா? நான் சொன்ன பொருள் அங்க வெய்யி, அந்த பொருள் எடுத்து பூசை பண்ண கையோட என்ன பூசினா என்ற அடியா வர மாட்டேன், நான் வருவேன். வந்து பூசி எடுத்த கையோட உன்ற கண்ணுக்கு முன்னாடியே தூக்கிட்டு வரம்போ. அடியா டாக்டர் படிப்பு கையேந்தி வந்து நின்னையா, கையேந்தி கொடுத்தாச்சு. இப்ப மேல் படிப்பு உத்தரவு எடுத்து வந்து நிக்குதாயா? இந்த இல்லையா சில மாற்றம் தெரியும், முடிச்சு கொடுத்துறனப்பா, பயப்படாத. மேல் படிப்புக்கு உத்தரவு போட்டு வந்துடுறேன். போதுமா? போ வரம்போ. தாயே அடியா கருப்பனை நம்பி வந்து இன்னைக்கு எல்லைக்குள்ள இன்னைக்கு நடையா நடந்து நிக்குது. பொண்ணா நான் எப்படி இந்த கத்தி போனமா நின்னு இங்க நிக்கிறேனோ அதே மாதிரி நீங்க பட்டியல வந்து இன்னைக்கு அக்னியா குமரி ஆறாப்பதி வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு இல்ல மத்தனை படுகளஞ்சாஞ்சி நீ பட்டி அத்தனை பரதேசம் போய் நிக்கிறாயா? புரிஞ்சுது புரியலையா? அது போக ஒரு காரியம் ஒண்ணு கை கூட மாட்டேங்குதா? காரியத்தை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி. இது அல்லையால ஒத்து அழகு சூடு போடுறாங்கப்பா, மீட்டு போடலாம். புரிஞ்சுதா? முடிச்சு கொடுத்தோம்.
அப்படியே போயிட்டு
கும்பகோணம் அடியா அட பெத்த கண்ணுக்கு தொழில் அமைஞ்சது, இன்னைக்கு தொழில் விண்ணப்பட்டு நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஐயா அவன் அடியா தொழில நல்லபடியா கவனிக்கணுமா இல்லையா? அங்க சில வேலைப்பாடு நடக்குதப்பா. நீ உன்றதங்க நல்லதங்கம் நினைச்சீன்னா என்ன அங்க சில தவறுனா படிப்பு விஷயம் வேற ஒன்றும் சந்தேகப்பட வேண்டாம். அது அவங்களுக்கு திருப்தி இல்லாத போச்சு. புரிஞ்சுதா? மற்றபடி வேற எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதே அமைப்புல அமைச்சு கொடுத்துறனாயா இன்னொரு அமைப்பும் வருது, முடிச்சு கொடுத்தோம். போதுமா?
தள்ளி நின்று பதில் பேசணும்.
தாயி விண்ணப்பட்டு நிக்குதாயா? மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெசு விட்டு தெசுமாறு நிக்குது. தெசுமாறு நிக்கிற கண்ண தெசையோட்டி கொடுத்து என் பட்டி வாழ வச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? இல்லத்துக்குள்ள தீராத குறையோட வந்து நிக்கிறேன், இதுக்கு விட கேட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நீயும் 1000 பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, எந்த பக்கம் காரியம் நடக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு விண்ணப்படுத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு அங்காரம் பண்ணி இன்னைக்கு அங்கோலத்து நிக்க வச்சுட்டாங்க ஐயா. இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா. இதை மீட்டு உன்ற வட்டியை வாழ வச்சு காப்பாத்தி கொடுத்திருந்தாயி. சில விஷயமெல்லாம் வெளியே உடைக்க முடியாது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். வாழ வச்சு கொடுத்தான்
போங்க.
ஐயா. நடையா நடந்து என் பட்டியல வந்து கையேந்தி நின்று இன்னைக்கு உன்னை வாழ வச்சு கொடுத்தாச்சப்பா. புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், ஆதாயத்துக்கும் விட கொடுத்துட்றேன், அள்ளியும் படியா வந்து போடுறேன், ஒண்ணு கலங்க வேண்டாம். இப்போ ஒண்ணு மாடு ஒண்ணு வாங்கலாமா வேண்டாமான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாராளமா வாங்கலாம், கூட வந்து நிக்கிறேன். அள்ளி படியத்தை 1க்கு 9 பெருக்கி தருவனப்பா. இது சக்தி வாக்கு. அதே மாதிரி அடியானுடைய படிப்புக்கும் கவலைப்பட வேண்டாம், கூடவே வந்து நீ பேர் வாங்கி கொடுத்துட்றேன். மத்தாத்தனைக்கு கூட வர்றேன். போதுமா? ரெடியா? அடுத்து ரசம் போட்டு குடி.
தாயி ஆலாமரம் தளைஞ்சது நிக்க அலங்கோலமா நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்னு முனமேல் நிக்கிறனோ அதே மாதிரி நிக்கின்ற பட்டி அத்தனை ஊசி முனமேல் நிக்குதாயா? இல்லத்துக்குள்ளார எல்லாம் வெளியே சொல்ல முடியாது, எல்லாமே படுக்கலை சாஞ்சி போய் வருமானம் வந்து நிக்க மாட்டேங்குது, பின்னப்பட்டு போச்சு. உண்டா இல்லையா? இதுல இருந்து காப்பாத்தி என் பட்டி வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? பயப்பட வேண்டாம், அதை மீட்டு தந்துடுறேனாயா. உன்ற கூடவே வர்றனாயா, வந்து சில வில்லங்கத்துக்கு விலை கொடுத்து உன்ற வட்டியை பால் போல பெருக்கி கொடுத்தாரு. போதுமா? அதுல இருந்து மீட்டு பண்ணலாம் போ. நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நிக்கிறேன்னா அதே மாதிரி உன்ற பட்டி அத்தனை கத்தி முனமேல் நிக்கிறாயா? கட்டுன மந்திரிக்காரன் இன்னைக்கு உடம்பு சரியில்லாம நிக்கிறானாயா? அது போக பெத்த கட்டு கங்கணக்காரி தவிர்த்து வந்துட்டு நிக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இல்லத்துக்குள்ள எல்லாம் படுகொலை ஜாஞ்சி நிக்குது, இதுக்கு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உன்ற அடியானுக்கு உன்ற மங்களிக்காரனுக்கு தொண்டையில குத்து நோயாயா? முதல்ல நீ அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி நல்லது பண்ணி கொடுத்துக்கிறியாயா? ஆனா இப்ப மறுபடியும் இப்ப ஆரம்பிச்சிருச்சு, மருத்துவத்துல போய் சோதனை பண்ணி பாரு, அது நல்லது பண்ணி கொடுத்துறனாயா? போதுமா? அது போக உன்ற பொண்ணாளுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உன்ற மங்களியத்தை காப்பாத்தி கொடுத்துறனாயா? மங்களியத்தை காப்பாத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்தியவாக்கு அவனுக்கு புத்து நோயாயா? போய் மருத்துவத்துல சோதனை பண்ணி பார்த்துக்கோ. ஆனா அது நல்லது பண்ணி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. அதே மாதிரி பொண்ணாளுக்கு வரணம் மீது புடிச்சுக்கோ. போதுமா?
பேசுமா நல்லா
அடியா தாயி ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு அலபாஞ்சு வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாம் கைவிட்டு போய் நிக்கிறாயா? இல்ல மத்தனை தடுமாறியும் போச்சு, காரியமும் நீ கை கூட மாட்டேங்குது.
ஆமாங்க சாமி.
பட்டு பட்டுன்னு பதில் வரும்.
ஆமாங்க சாமி.
இதுக்கெல்லாம் விட கொடுத்து இந்த சிக்கலுக்கு ஒரு விட கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நீயும் 1000 பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, எந்த பக்கம் கை கொடுக்க முடியல, இதுக்கு திசையும் தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க சாமி.
இதுக்கு நல்ல வழி கொடுத்து இந்த சிக்கலுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
நான் இருக்கிற தாய் தகப்பனுமா கவலைப்பட வேண்டாம், நான் பார்த்துட்டேன்.
சரிங்க.
அப்படியே போய்க்குங்க, அப்படியே போய் இதுல வந்து
கல்யாண காரியம் ஆக மாட்டேங்குது, பெத்த கண்ணு பங்கப்பட்டு நிக்குது, இல்ல மத்தனை தடுமாறிட்டு நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கல்யாண காரியம் இன்னைக்கு இது கிரகாச்சாரமப்பா, செய்வனம் இதெல்லாம் கிடையாது, புரிஞ்சுதா? அது போக உன்ற பொண்ணாளுக்கு பெத்த தங்கத்துக்கு இன்னைக்கு முடங்கி கிடக்குது, இது நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இது செய்வன கட்டு, புரிஞ்சுதா? அது போக இல்லத்துக்குள்ளார நாலா பக்கமும் இன்னைக்கு சோதனை நடக்குதப்பா. தொழிலும் அலங்கோலமா போய், இல்லமும் அலங்கோலமா போய், வருமானம் பத்தமாக இன்னைக்கு முதலாளியா இருந்தவன் இன்னைக்கு தொழிலாளியா போய் நிக்குதாயா? இல்ல மத்தனை தசை கொண்டு தசை மாறி நிக்குதப்பா, புரிஞ்சுதா புரியலையா? இது நாலா பக்கமும் முட்டுக்கட்டி இன்னைக்கு முட்டில் இன்னைக்கு முடிய வச்சு வச்சுட்டாங்கப்பா, புரிஞ்சுதா புரியலையா? இது செய்வன கட்டு. இந்த கட்டை உடைச்சு இதே பட்டியில வாழ வச்சு உன்ற பொண்ணால வா. எத்த தங்க தாயார் கைகால் வராம கிடக்குதப்பா, புரிஞ்சுதா புரியலையா? அதை நடையோட்டி போடலாம், உனக்கு நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்தோம்னாயா? உன்ற கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறனா இப்ப அந்த பொருள் முதலே காமிச்சு எல்லாம் எடுத்து எரிஞ்சாச்சு, புரிஞ்சுதா? இப்போ உன்னை காமிக்கிறனாயா பறையேன்னு வெளியே போகும், பாத்துக்கோ. உன்னை பாட்டி பழையபடியே கொண்டு வந்து எடுத்துருக்கோம்.
தள்ளி நின்னு நீங்க பேசுங்க.
தாயி அங்கர கருப்பு கோட்டையில வந்து நீங்க முடக்கட்டு நிக்கிறாயா.
ஆமாங்க சாமி.
எத்தனையோ தேவாதிட்டு போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, இது நல்லது பண்ண முடியல, நல்லது பண்ணி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க சாமி. ஆமாங்க.
ஒட்டி மகளா தாயி, இது நோவும் இல்ல நொடியும் இல்லையா, இது வேற சமாச்சாரம்.
சரி.
இந்த சமாச்சாரத்தால பட்டி அத்தனை இன்னைக்கு திக்கால் பண்ண ஓடி போச்சு.
சரி சாமி.
இந்த பொன்னாளுக்கு மட்டுமல்ல, பட்டியா அத்தனை படுகளம் சாஞ்சி போச்சாயா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
எடுத்த காரியம் கை கூடாது, பொன்னாளுக்கு புத்தி மாறாட்டம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல.
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூடாது, உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு.
ஆமாங்க. ஆமாங்க.
பேசு பேசு.
இதை நல்லது பண்ணி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சாமி.
நான் இருக்கிற தாய் தகரி மாட்டேன், தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகரி இல்லை.
சரி. சரி.
இதே வட்டியில் உன்னை வாழ வச்சு உன்ற வட்டி என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு தள்ளிட்டா இந்த பாலத்து கருப்பன் பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கா.
சரி சாமி. சரி. சரி.
புரிஞ்சுதா தாயி? இது முடக்கி வச்சுட்டாங்க ஐயா.
சரி.
முடக்கி இப்ப நேற்று முடக்குனது இல்ல, 3 ஆண்டு காலமா முடக்கி ஏவி விட்டுட்டாங்க.
சரி. சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? அந்த ஏவலை முடிக்கிட்டு உன்ற வட்டியை வாழ வச்சு இதே வட்டியில் நீட்டி காமிக்கிறேன் ஐயா.
ஆ சரி.
அது கையிலே குடிச்சுக்கோ.
தாயே
ஐயா பேசு.
பொட்டி மகள கை கூடாத வந்து நிக்கிறீங்க இல்லையா? கை கூடாத எந்த காரியமுமே இன்னைக்கு இல்லத்துக்குள்ள கைப்பற்ற முடியாம கைவிட்டு போயிடுதாயா. அதை நல்லபடியா கைப்பற்றி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்த இல்லையா? ஓட்டி மகா வெளியே சொல்லாம உனக்கு எனக்கு தெரியுற மாதிரி சொல்ற, புரியுதா புரியலையா? நீயும் ஒரு பெண் தேவாதி கிட்ட போய் முறையா முறை போட்டு கும்பிட்டியாயா? அந்த தேவாதி என்ன ஏதுன்னு கூட கேட்டுக்கல. கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறதாயி மீட்டு கொடுத்துறனாயா, கைப்பற்றி போடலாம். இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா தாயி? படிப்படியா மீட்டு போடலாம். புடிச்சுக்கோ, வாங்க குடி.
அப்படியே முன்னாடி போயிட்டு பேக் எடுத்துட்டு.
தாயே வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே. சிக்குவார்ல சிக்கி சிக்கி தவிச்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம உனக்கும் பகச்சல் இல்லாம பட்டிக்கும் பகச்சல் இல்லாம இன்னைக்கு நட்டாத்தில் நிக்குதாயா. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இந்தாலியா தாயி? தாயி என்னென்னமோ நடக்குது, புரிஞ்சுக்கோ. என்னென்னமோ நடக்குது ஐயா, பயப்படாத.
சரி.
இது விஞ்ஞானிக்கவும் வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். தோட்டத்துல இருக்கிற சிக்கலை முடிச்சு கொடுத்துறனாயா, மத்த சிக்கலுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கூட வர்றேன்.
சரிங்கப்பா.
அதே மாதிரி உனக்கு ஒரு நிரந்தர வருமானத்துக்கு வழி பண்றோம்.
சரி.
புரிஞ்சுதா தாயி?
சரிங்க.
தப்பு கணக்கு எங்கெங்கேயோ நடக்குதாயா, அந்த தப்பு கணக்கெல்லாம் சரி பண்ணி கொடுத்து உன்னையும் நிம்மதிப்படுத்தி பொன்னாலையும் நிம்மதிப்படுத்தி இதே பட்டியல் நிறுத்தி வேடி காமிச்சிருந்தாயா.
சரி. சரிங்க. சரிங்க.
எனக்கு ஒரு 90 நாள் கெடுவு கொடு.
சரிங்க.
90 நாளுக்குள்ள ஆடி அலங்கரிச்சு அவதரிச்சு இந்த பட்டியல வந்து நிறுத்தி காமிக்கிறதா. இப்படி போதுமா?
சரிங்க. சரிங்க.
காரியம் கை கூட மாட்டேங்குது, தவுந்து நிக்குது, இல்ல மத்தனை தடுமாறியும் போச்சு, வருமானம் பத்த மாட்டேங்குது, நீ கோட்டை யாத்திரை தத்தளிச்சிட்டு நிக்குது. இதுக்கு ஒரு விடை கொடுத்து ஒரு அமைப்பு காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? அமுச்சு போடலாமப்பா, ஒண்ணும் கலங்க வேண்டாம். தாயும் தகப்பனும் நான் இருக்கிற தகுதிமான இல்ல இல்லத்துக்குள்ள அத்தனைக்குமே இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்குது. இது போகும், புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகுதிமான இல்லை, தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறேன். வாரத்துக்குள்ளார 24 நாளுக்குள்ள உனக்கு ஒரு அமைப்பு காமிக்கிறேன், புரிஞ்சுதா? போதுமா? இந்த புடிச்சுக்கோ, இந்த அடியா இதை வச்சுக்கோ. இந்த வாதாய் செல்வாக்கு வைக்கிற பக்கம் போய் வை.
அப்படியே போயிட்டு
என்னடா ஆலாமரம் தளைஞ்சிருந்தது, என்னடா அப்படியே நம்பி நிக்கிறா. அப்பந்தான் எல்லாமே வாழ்ந்து கருப்பு இத்தனை நாளைக்கு கை கொடுத்த கருப்ப நீ கை விட்டுட்டாரே அப்படின்னு ஆணும் பொண்ணுமே அல்ல இல்லத்துல உட்காந்து ஒரு அழுகாட்சியா இருக்குதா இல்லையா? என்ன தப்பு பண்ணணும், என்ன செஞ்சோம், ஏன் இத்தனை சோதனை போட்டாரே, செலவுக்கே காசு இல்லைடா இல்லையா? சோதனை இல்லைடா, நீ எல்லாம் எந்த தவறு செய்யலையப்பா, புரிஞ்சுதா? தவறு செய்யறவங்களை இங்க விடவும் மாட்டேன், புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். சில குறைபாடு நடக்குது, சிலதை மனசுக்குள்ள போட்டு குடும்ப விஷயத்திலையும் அளவாஞ்சிட்டு நிக்கிற, வெளியே சொல்ல வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
இப்போ தெரியும்.
அது போக பெத்த கண்ணு ஆண்கண்ணு இன்னைக்கு நான் 50,000 பேத்துக்குள்ளார இன்னைக்கு 5000 ஆள்ல கொண்டு நிறுத்திட்டாயா.
ஆமாங்கப்பா.
5000 ஆள் இருந்து 1500 ஆளு உலகம் பூரா தெரிய வேண்டாமா கிரிக்கெட், புரிஞ்சுதா?
அப்ப சரிங்கப்பா, சரி
உலகம் பூரா தெரிய வேண்டாம், எல்லாமே டிவியில பாருங்கடா, புரிஞ்சுதா?
சரிங்க சரிங்கப்பா.
கோடியில கொண்டாடி கொந்தளிச்சு தரனாயா அத்தனை பேத்துக்குள்ள இன்னைக்கு வந்து அவன் நிறுத்தியாச்சு, புரிஞ்சுதா? இதுலயும் மீட்டு கொடுத்துறப்பா, பாஸ் பண்ணி கொடுத்துறனாயா, அவன் ஆளாக்கி கொடுத்துறேன், உன்ற கஷ்டத்துக்கும் விட கொடுத்துறேன். போதுமா? தொழில் முறை கொஞ்சம் கண்ணு கருத்துமா செய்யி, கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் தான் போச்சு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து இந்த நொடியிலிருந்து உனக்கு நான் பேர் வாங்கி தரனாயா. இது சத்திய வாக்கு. இந்த இல்லத்துல கொண்டு போய் என்ன கட்டி தொங்குடு போடா, வாடுறதுக்குள்ள வாரத்துக்கு போய் தந்துடுறேன். போறப்போ கல்யாணம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு நின்ன கல்யாண காரியத்தை ஏன் முடிச்சு தரேன்னு சொல்லி முடிச்சு கொடுத்துட்டுனா இன்னைக்கு உனக்கு தொழில் அமைக்கணும் உண்டா இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாம்.
தொழில் அள்ளி படியாந்து போடலாமப்பா, புரிஞ்சுதா?
தொழில். சரிங்க சார். சரிங்க சார்.
அரசியல்ல கிடைக்கி ஆனா எதிர்பார்க்க, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
கிடைக்கி உன்னை நிக்க சொல்லுவாங்க, ஆனா இப்பவே சொல்லிடுறேன்ப்பா, புரிஞ்சுதா?
சரிங்க. சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், தொழிலை நடத்தி போடலாம். அதுமா
சரிங்க சார்.
விண்ணம் மட்டும் நிக்குதுரா. அட கேப்பார் பாச்ச கேட்டுட்டு இன்னைக்கு முடங்கி நிக்குதுரா, தனித்தனியா நிக்குது. எதிரி சவால் போடுறேன், இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. இல்லையா அல்லேல ஒத்த அழகு சூடு போட்டு இன்னைக்கு பட்டியல கருவத்தை நித்தி வச்சிருக்கேனப்பா. புரிஞ்சுதா? ஒன்னும் அங்கலப்படாத, என்னென்னமோ காதுல வருது, சேதி வருது அப்படின்னு பயந்துட்டெல்லாம் நிக்காத. நான் அல்லேல போத்து இன்னைக்கு கருவருக்கு வேடிக்கை பார்த்துருக்கிறேன் ஐயா. புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில கலச ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு நிறுத்திடுறேனாயா. அங்க குட்டி மாத்தியாச்சு. புரிஞ்சுதா? அப்படி இல்லையா? போ, எதிர்பார்த்துட்டு நில்லு போ. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
வர சொல்ற பெங்களூர்காரன.
அப்பா சரி.
தாயி அடியா, இத்தனை பேர்த்துக்கு கல்யாண காரியத்தை நடத்தணும் பாத்தியா? நடக்காத காரியத்தை நடத்தினேன். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நீயும் அதுக்காகத்தான் வந்திருக்கிற. கல்யாண காரியம் பெத்த கண்ணுக்கு தலைங்கினா நிக்குது, இது நல்லபடியா நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு என்னை வந்து கையேந்தி நின்னேன். நான் உத்தரவு போட்டு தர்றேன்னு சொன்னேன். இப்போ ஒரு உத்தரவு வந்திருக்குதாயா? ஜே ஜேன்னு அடிச்சு பாரு.
சரி.
புரிஞ்சுதா? இதுல எந்த குறையும் படாது, ஜே ஜேன்னு முடிச்சு கொடுத்துட்றேன். பயப்பட வேண்டாம். போ, நாளைக்கு போறியா? போ, கூட வரனாயா, முடிச்சு கொடுத்துருந்தப்பா. தொழிலுக்கு வச்சுக்கு போ.
சரி. அப்படியே போய்க்கிட்டா
கவலைப்படாத, ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன், முடிச்சு கொடுத்துறனாயா. இன்னொரு கடை ஒண்ணு, பழைய கடை ஒண்ணு வருது, புடிச்சுக்கோன்னு சொன்ன வந்துருச்சா? போ, ஆரம்பி அள்ளி படியாந்து போடலாம், கொட்டி கொடுத்து கொண்டாடி போறனப்பா. ரெண்டு கடையுமே கொட்டி கொடுத்துட்டா அப்படின்னு இந்த பாத்து கருப்ப நான் இருக்கிறேன். தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்கா. தாயி இன்னும் சில குழப்பத்தை மனசுல போட்டுட்டு நிக்கிறேன். அந்த குழப்பத்துக்கு வர அம்மாவாசைக்குள்ள வட தந்துடும். போதுமா?
ஆசீர்வாதம்
போ வரும். தாயே கருப்ப கோட்டையில நிக்கி உள்ளத்துக்குள்ள அக்கடியை போட்டுட்டு நிக்கிறியே. இல்லையா தாயி? வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியே. கைவிட்டு போய் நிக்குதாயா? இல்லத்துக்குள்ள அடங்க மாட்டேங்குதாயா? வருமானம் பத்த மாட்டேங்குதாயா? வர்றது கிட்ட வந்து சேர மாட்டேங்குதாயா? மடமாறுது இல்லையா?
ஆமாங்கப்பா.
அந்த மாறின மடையை என்ற மடையில கொண்டு விடுன்னு வந்து கேட்டு என்னைய கேட்டுட்டு நிக்கிறதாயி. தாயி மருந்துமாய வேலை செய்தாயா? புரிஞ்சுதா தாயி? நீயும் எத்தனையோ பக்கம் போய் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்க தகுதி. புரிஞ்சுதா தாயி? அல்லேல மொத்த அழகு சூடு போட்டலாம் போட்டு உன்ற கையில் ஒப்படைக்கிறேன் ஆயா. இது சத்தியமா. புரிஞ்சுதா தாயி? இந்த இன்னும் இங்க நிக்காம சொன்னது உனக்கு எனக்கு புரிஞ்சுதா இல்லையா?
புரியுது.
பயப்பட வேண்டாம். ஒரு வேண்டுதல் பாக்கி நிக்குதா?
கும்பிட்டுருந்தீங்களா?
மாரியாய் மாரியாய் வேப்பலக்காரிக்கு பாக்கி நிக்குதே.
ஞாபகத்தில் வரமாட்டேங்குதுங்க.
அதுதான்டா காரியம் முடிச்சுட்டா மறந்துடுவாங்களடா.
ஞாபகத்தில் வரமாட்டேங்குதுங்கப்பா.
சொல்றேன் நாயா, புரிஞ்சுதா?
சரி சரி
அந்த ஆயாளுக்கு செய்ய வேண்டிய முறை செஞ்சு போடு.
சரி.
என்ன குப்பம் பொடி இல்லைனாலும் பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்க போதுமா?
அப்படியே முன்னாடி போய்க்கிட்டாங்க. அக்கா போங்க.
அடியா அடியா தாயே, இல்ல மழை தடுமாறிட்டு நிக்குது, வருமானம் பத்த மாட்டேங்குது, தொழில் அமைப்பும் சரியில்லை, இல்லத்துக்குள்ள எல்லாம் ஈட்டி கீட்டி போட்டி போட்டி நடக்குது, இதுக்கெல்லாம் விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? இல்லையா? அதெல்லாம் கலங்க வேண்டாமாயா, அதெல்லாம் மருந்து மாயமெல்லாம் ஒண்ணும் இல்லை, நேரம் காலம் வக்கரிச்சிட்டு நிக்குது, இதனாலதான் சிக்கல் வந்து நிக்குதாயா. மனை மாத்திடலாம் மனை மாத்திடலாம் ரெண்டு பேருமே அங்கெல்லாம் போட்டு கிடக்குறாங்களா?
ஆமாங்க சாமி.
மேஸ்காரனுங்க
ஆமாங்க சாமி. ஆமாங்க ஆமாங்க.
மனையை மாத்திட்டா உன்ற நிழல் உங்களோட வருமா? அந்த மனையிலேயே நிற்குமா?
இல்லைங்க சாமி, அப்பா சொன்னதாங்க சாமி.
மனைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லடா. அட ஏடா, இத்தனை ஆண்டு காலமா அங்க சோறு போட்ட மனை இன்னைக்கு திடீர்னு மட்டும் உனக்கு மாறி போயிருமா? அதெல்லாம் கிடையாதாயா. நேரம் காலம் வக்கரிச்சிட்டு புரிஞ்சுதா? பக்கத்துல இருக்கிறவன் குரு போட்டான், நீ அதுக்காக ஓட்ட மாட்டி போன எப்படி? எலி எலி வந்துச்சு ஓட்ட நெருப்போட்ட கதையாகி போச்சு. அதெல்லாம் ஒண்ணுமில்ல. அது எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரிங்க.
புரிஞ்சுதா? இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில ஏன் ஒரு வாகனம் ஒண்ணு வித்துறோன்னு வித்துட்டா தப்பிச்சுக்குவியா? வித்து கொடுத்துறேன், கொஞ்சம் வேலையை போறேன். புரிஞ்சுதா? அதே மாதிரி முடிச்சு கொடுத்துறேன். உனக்கும் அப்படித்தானப்பா ஒரு அமைப்பு காமிக்கிறதாயி. புரிஞ்சுதா தாயி? அமைப்பு காமிச்சுடுற பாட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட் போடலாம். புடிச்சுக்கோ, இது பத்திரமா வச்சுக்க வாதாயி. இது யாத்திராசு போட்டு குடிச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்க. இது வாரதுக்குள்ள அமைப்பு அமைச்சு கொடுத்துறேன். போதுமா? குஞ்சு குழந்தையுமா வந்து உள்ள பூந்து இன்னமும் என்னை மறக்காம என்னை கையேந்தி வந்துட்டு இருக்கிறியா ஐயா? கருப்பனுடைய ஒவ்வொரு வார்த்தைக்குமே மாறாம நடந்துட்டு இருக்கிறேன். ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? இந்த ஆங்கர கருப்பங்கோட்டையில ஓ பங்களா வாங்கணுமா?
ஆமாங்கப்பா.
ஓ பங்களா வாங்கணும். முருகப்பெருமானுக்கு பக்கத்துல இருக்குது இந்த இல்லையா? அந்த மேட்ல என்ன இருக்குது, அதை வாங்கலாமா வாங்க வேண்டாமா அப்படின்னு கேட்டு நிக்கிறியாயா? 70 லட்சம் ரூபாய் சொல்றாங்க, பணத்துக்கு அத்தனைக்கு நான் எங்க போறது அப்படின்னு கேட்டு நிக்கிறியாயா? ஒன்ன மீட்டு ஒன்ன கொடுத்துடலாம் அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா? அத்தனைக்குமே கூட வந்து நிக்கிற, வாங்கி போடலாம்.
சரிங்கப்பா.
போதுமா? போய் விலையை வை, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கப்பா.
விலையை வை, கடன் கட்டி கொடுக்கறது என்ற பொறுப்பு.
சரிங்கப்பா.
போதுமா? பேர் வாங்கி கொடுத்துருந்தாயா? இது சத்திய வாக்கு. வாங்கின கையோட பாத்திரத்தை வாங்கி என்கிட்ட வந்து நெல்.
சரிங்கப்பா.
போதுமா? இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. கூட வந்து நிக்கிறது இது எனக்குடா. போ வரம்பா.
தள்ளி நின்னுக்கிறேங்க.
அடியா கருப்பங்கோட்டையில இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. என்ன இல்லையா அடியா? என்ன அடியா? எங்க போனாலுமே தோல்வியா போகுது. அந்த தோல்வி எல்லாம் நீக்கி கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறாயா? காரியமும் தடுக்கி போய் நிக்குது, தொழில் முறையும் சின்னாமணப்பட்டு நிக்குது, வருமானமும் இல்லத்துக்குள்ள இல்ல, நாலா பக்கமும் ஏச்சு பேச்சு கேவலம்.
இதுக்கெல்லாம் விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம் சார்.
ஆலமரம் தலைஞ்சது இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதுடா. அடியா கவலைப்படாத, நீயுமே உலகமே சுத்தி பார்த்துட்டு வந்தாச்சு.
ஆமாம் சார்.
என்னை நம்பி வந்து இப்ப கடக்கூர்ல நிக்கிறேன். இல்லையா?
ஆமாம் சார்.
பரம்பொருளையே கும்பிட்டுட்டு வந்துட்டேன்.
ஆமாம் சார்.
இல்லையா?
ஆமாம் சார்.
அப்ப இந்த சின்னவன் என்ன பண்ணுவான்? படிப்படலாம், புரிஞ்சுதா?
ஆமாம் சார்.
இந்த ஆங்காரம் இன்னும் சிலதெல்லாம் சொல்லணும்னு இது மனசுக்குள்ள போட்டு குழம்பிட்டு நிக்கிற, அதை என் பொறுப்புல விட்டு, புரிஞ்சுதா?
சரி சார்.
அதை என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், உனக்கு சாதகம் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
சரி சார். சரி சார்.
இந்த கோட்டையில் என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி உன்னை முன்ன வச்சு காமிக்கிறேன். இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா?
சரி.
இந்த பாலத்து கருப்பை பொய்யேடு என்னைக்குமே எடுக்க மாட்டேனாயா, புரிஞ்சுதா?
சரி.
போதுமா? போகிறோம். கற்பனை வைக்கணும், அழகா அழகு பார்க்கணும். தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நின்று இன்னைக்கு வாகனத்தை கொடுத்தாச்சு, தொழிலை நடத்தணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். என் பட்டியல வந்து கையேந்தின போது எந்த விதத்திலையுமே நிலையில்லாத வந்து நின்னுச்சு இல்லையா? அதே மாதிரி இல்லம் தருமாறி உள்ளமும் தருமாறி தொழில் இல்லாம சின்ன பின்னப்பட்டு வந்து நின்னுச்சு. என்னை மலை போல பிடிச்ச, மலை போல பிடிச்சதுக்கு இன்னைக்கு சில மாற்றம் எல்லாம் கொடுத்தாச்சாயா, தொழில் அமைச்சாச்சு, நடத்தி தந்துடுறேன், போதுமா? அதே மாதிரி கற்பனை வச்சு அழகு பார்க்கணும். இது நாள் வரைக்கும் ஓரமா கடந்தது, இன்னைக்கு எடுத்து நிறுத்தி போடலாம். அப்ப உத்தரவு கொடுத்தீங்கன்னா நடத்திடலாம். நடத்து. கருப்பை கூட வந்து நிப்பா. இது சத்திய வாக்கு. எடுத்து நிறுத்தி என்ன பொழுதுக்குள்ள மழையை காமிக்கிறேன், புரிந்தா? ஓ தொழிலை நடத்து.
வெள்ளிக்கிழமை வந்துடுறேன்ப்பா.
இந்த இது வாகனத்துக்கு ஒண்ணு வாகனம், ஒண்ணு நாலாவது சாப்டர் சுத்தி வீசிடும். இது தேவாதி ஒண்ணு உள்ள வச்சு மேல நிறுத்தி இத புளிச்சுட்டு இது மற்றது நீ எப்படி பண்றன்னு பண்ணிக்க. வாகனத்தை கட்டு, இந்த அப்படி போ. 1க்கு 9 பெருக்கி தரும் போ.
சரிங்கப்பா.
தாயி ஆங்கார கருப்பம் கோட்டையில் இன்னைக்கு கைவிட்டு போட்டு வந்து நிக்குதே. உண்டாலியா தாயி, நீ கைவிட்டு போனது நீ கைப்பற்றி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி. ஏமாந்த பொழப்பு இன்னைக்கு எடை போட்டு பார்த்துட்டாங்க ஐயா. மனப்பொருளா பேசிப்பா, வெளியே தெரிய வேண்டாம். இதுக்கு நீயும் 1000 பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டு கடக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிறியாயா? கருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமா நில்லு, நான் அல்லையில பொத்து அழகு சூடு போட்டு கைப்பற்றி கொடுத்துறனாயா. அதே மாதிரி அதை மீண்டும் கொடுத்துறந்தாயி. இது சத்திய வாக்கு. இது வரைக்கும் கூட கை கொடுக்கிற கால் இல்ல. இந்த கருப்பை நான் இருக்கிற தகுதிமா நான் ஒரு காணிக்கை வச்சு அந்த ராஜா காணிக்கையே கொடுப்பேன். அதை கொண்டு போய் இல்லத்துல வை, மத்ததை நான் பாத்துக்கிறேன். போதும்.